TNPSC தமிழ் தகுதி தேர்வுக்கான வினாக்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி ரெண்டு வீடியோவில் கிட்டத்தட்ட அறுபத்தைந்து கேள்வி நம்ம பார்த்துட்டோம். ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்க்கலினாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம தனியாக ஒரு பிளேலிஸ்ட் உருவாக்கியிருக்கிறோம். அந்த பிளேலிஸ்ட்டு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் இருக்குது. இந்த வீடியோவை பார்த்துட்டு தேவைப்பட்டால் அந்த வீடியோவையும் பார்த்துருங்க. இன்றைக்கி அறுபத்தி ஆறாவது கேள்வியிலிருந்து மீதம் இருக்கிறத பார்க்க போகிறோம். சரி, ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். குறில் நெடில் மாற்றம், பொருள் வேறுபாடு அறிக. அதாவது பொருள் வேறுபாடு கேட்குறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. என்ன கொடுத்துருக்காங்க? வெள்ளம், இந்த இல் வந்திருக்கு. வெள்ளம், இந்த இல் வந்திருக்கு. இதுக்கு என்ன மீனிங் கண்டுபிடிக்கணும். இந்த வெள்ளத்துக்கு இனிப்புன்னு அர்த்தம், இந்த வெள்ளத்துக்கு ஓடும் நீர், அதாவது வெள்ளம் வந்துருச்சுன்னு நம்ம சொல்லுவோம்ல அது. அறுபத்தி ஏழாவது கேள்வி, ஒரு பொருள் தரும் இரு சொற்களை தேர்ந்தெடு. அதாவது ஒரே பொருள் தரக்கூடிய இரண்டு சொற்கள். இங்கே பாருங்களேன், மாலை அப்படின்னு ஒரு பொருள் இருக்கா? இது ஒரே பொருள் தான், ஆனால் ரெண்டு சொல், அதை நம்ம கண்டுபிடிக்கணும். மாலைனா பூ மாலையையும் குறிக்கும், மாலை பொழுதையும் குறிக்கும். ரெண்டுமே ஒரே பொருள் தரக்கூடியது தான். சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்தது அறுபத்தி எட்டாவது கேள்வி, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அடைப்புக்குள் என்ன இருக்குது? வாடை காற்று அப்படிங்கிறது இருக்குது. இந்த வாடை காற்று அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக எடுத்து நம்ம மேட்ச் பண்ணணும். எங்கே மேட்ச் பண்ணணும்? இது வந்து எங்கே இருக்குதுன்னா பத்தாம் வகுப்பில் இருக்குங்க. பத்தாம் வகுப்பில் கொடுத்துருப்பாங்க, அதை அப்படியே கேட்டிருக்காங்க பாருங்கள். வடக்கிலிருந்து வீசும் காற்று தான் வாடை காற்று என்று அழைக்கப்படும். இந்த இடத்துல நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். அந்த கேள்விக்கான பதிலை கமெண்ட்டில் போட்டு விடுங்க. கிழக்கிலிருந்து வீசும் காற்றுக்கு எவ்வாறு பெயர்? கிழக்கிலிருந்து வீசும் காற்றுக்கு என்ன பேர்? மேற்கிலிருந்து வீசும் காற்று என்ன? தெற்கிலிருந்து வீசும் காற்று என்ன? முடிஞ்சால் இந்த களத்தை ஃபில் பண்ணி கமெண்டில் போட்டுவிடுங்க. எத்தனை பேர் ஞாபகம் வச்சுருக்கீங்கன்னு பார்க்கலாம். சரி, அடுத்தது அறுபத்தி ஒன்பதாவது கேள்வி, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. சரியான வினாச்சொல்லை நம்ம அமைக்கணும். உன் வீடு டேஸ் அமைந்துள்ளது. உன் வீடு டேஸ் அமைந்துள்ளது. இது நம்ம எப்படி சொல்லுவோம்? எங்கே அமைந்துள்ளது அப்படி தான் கேட்போம். இதான் வந்து வினாச்சொல். அடுத்தது எழுபதாவது கேள்வி, நாயன்மார்கள் டேஸ் பேர். அதாவது இங்கே நம்ம கரெக்டாக மேட்ச் பண்ணணும். விடை வந்து எத்தனை பேர், பேசிக்கான ஒரு கேள்வி தான். அடுத்து எழுபத்தி ஓராவது கேள்வி, பொருத்தமான காலத்தை தேர்ந்தெடு. அதாவது காலத்தை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க பாருங்கள். முருகன் வந்தான், இது எந்த காலம்னு கேட்குறாங்க. எந்த காலம்? இது இறந்த காலம், அதாவது முன்னாடியே நடந்து முடிஞ்ச செய்தி. அடுத்து எழுபத்தி ரெண்டாவது கேள்வி, எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. எழுத்து வழக்கு தொடரை நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? பாருங்க, வாருங்கள் சுவாமி வாருங்கள், இது வந்து நம்ம எழுத்தில் பயன்படுத்துறது. ஆனால் பேச்சில் பயன்படுத்துறதுலாம் மற்றது. பாருங்களேன், இங்கே பாருங்கள், வாங்க சாமி வாங்க, இது வந்து நம்ம பேச்சு வழக்கில் சொல்கிறது. வாருங்க சாமி வாருங்க அப்படிங்கிறது பேச்சு வழக்கில் பயன்படுத்துறது. வாருங்கள் சாமி வாருங்கள், இங்கே பாருங்களேன், சாமின்னு நம்ம எங்கேயுமே வந்து எழுத்து வழக்கில் பயன்படுத்த மாட்டோம். எழுத்து வழக்கும்போது சுவாமி தான் வரணும், பார்த்துக்கோங்க. அடுத்து எழுபத்தி மூன்றாவது கேள்வி, சரியான பேச்சு வழக்கு தொடரை கண்டறிக. சரியான பேச்சு வழக்கு தொடர் முன்ன பார்த்ததுக்கு ஆப்போசிட்டாக பார்க்கணும். இங்கே பாருங்களேன், இதோ எழுப்புகிறேன், இது வந்து எழுத்து தொடர். இதோ எழுப்புகின்றேன், இதுவும் எழுத்து வழக்கு தொடர். இதா எழுப்புறேன், இது வந்து பார்த்திங்கன்னா பேச்சு வழக்கு தொடர். சரிங்களா? இப்படிலாம் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். அடுத்து எழுபத்தி நாலாவது கேள்வி, சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டறிக. நல்லா பாருங்களேன், நிறுத்தற்குறிகளை நம்ம கரெக்டாக ப்ராப்பராக செட் பண்ணணும். அதை நம்ம நிறைய முறை ஸ்கூல் புக்கை படிக்கும்போது நமக்கே அந்த ஸ்கில் வந்துடும். பாருங்கள், யாழினி நிலாவிடம் நாளை சென்னைக்கு போகலாம் என்று கூறினாள். இங்கே எப்படி நம்ம அமைக்க முடியும்? யாழினி நிலாவிடம் நாளை சென்னைக்கு போகலாம், இங்கே மேலே ரெண்டு இது வருமா, என்று கூறினாள். இதுதான் கரெக்டாக இருக்கும். அப்போ எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. ஆனால் இங்கே பாருங்களேன், இங்கே ஒரு கமா போட்டிருக்கணுமா. ஸோ பாருங்கள், இங்கே ஒரு கமா போட்டுவிட்டு இங்கே பாருங்கள் மேலே வந்து பேசுகிற மாதிரி அமைச்சிருக்காங்க. இதுதான் ஆன்சர். அடுத்து எழுபத்தைந்தாவது கேள்வி, சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டறிக. இங்கேயும் அதே மாதிரி தான். சேரர்களின் பட்டப்பெயர்களில் கொல்லி, வெற்பன், மலையமான் போன்றவை குறிப்பிடத்தக்கன. இங்கே கொடுத்துட்டாங்க. இதை நம்ம கரெக்டாக அமைக்கணும். எங்கே அமைச்சிருக்காங்கன்னா இதில் தான் அமைச்சிருக்காங்க. பாருங்களேன், சேரர்களின் பட்டப்பெயர்களில், இங்கெல்லாம் கமா போடக்கூடாது சரிங்களா, ஒன்று சொன்னால் தான் கமா போடணும். சேரர்களின் பட்டப்பெயர்களில் கொல்லி, வெற்பன், மலையமான் போன்றவை குறிப்பிடத்தக்கன. இதுதான் கரெக்டு சரிங்களா. கொல்லி, வெற்பன், மலையமான். அதாவது கடைசி எண்டில் வந்து நம்ம போட தேவையில்ல, மிடில் இருக்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம அந்த கமா போடணும் போல இருக்குது. அடுத்தது எழுபத்தி ஆறாவது கேள்வி, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. எரடு, எரடுன்னா தமிழில் ரெண்டுன்னு அர்த்தம். இது எங்கே இருக்கும்னா நைன்த்தில் வந்து ஒரு பாக்ஸ் கண்டென்ட் போட்டிருப்பாங்கப்பா. நைன்த்தில் வந்து முதல் இயலி இருக்கும். அங்கிருந்து கூட கேள்வி கேட்பாங்களாட்டு பார்த்துக்கோங்க. அதாவது எரடு, ரெட்டு, ஈரெட்டு அதெல்லாம் படிச்சிருப்போம், நாங்களாம் படித்தோம். அதுலேருந்து கூட கேள்வி கேட்டிருக்காங்க. எப்படிலாம் ட்விஸ்ட்டாக பண்ணி கேட்பாங்க போல இருக்கு பாருங்கள். அடுத்து எழுபத்தி ஏழாவது கேள்வி, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டுபிடிக்கணும். சரி, இங்கே அவங்களே கொடுத்துட்டாங்க. பட் பொருந்தாத மட்டும் நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு பொருந்துறதை கண்டுபிடிக்கணும். இங்கே பாருங்களேன், மிசைல்னா கடல் மயிலா, தப்பு. சென்டென்ஸ்னால் பதிவிறக்கம், தப்பு. சோசியல் ரிஃபார்மர்னா சமூக போராளி, தப்பு. வேலண்டியர்னா தன்னார்வலர். இதுதான் கரெக்டாக இருக்குது. அப்போ இதுதான் மேட்ச் ஆகுது. அடுத்து எழுபத்தி எட்டாவது கேள்வி பாருங்கள், நீ படிக்கவில்லையா என்ற வினாவுக்கு நான் எழுதுவேன் என்று கூறுவது எவ்வகை விடை? நம்ம முன்னாடியே பார்த்தோம், வினாவில் பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? வினா விடைன்னு முன்னாடியே பார்த்தோம்.
படிக்கவில்லையா, படிப்பது எழுதுவது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே இனம். அதாவது நான் ஒன்று கேட்குறேன், அவர் அதே இடத்துல இருக்கிற இன்னொன்று சொல்கிறாரு. ஸோ இது வந்து இனமொழி விடை. அடுத்து எழுபத்தொம்போதாவது கேள்வி, நீ படித்தாயா என்று வினவிய போது நீயே படி என்று கூறுவது என்ன? நீ படித்தாயா அப்படின்னு நான் கேட்குறேன், நீயே படி அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இது என்னன்னா இது ஏவல் விடை. நம்ம மேலே ஏவி விடுறதான் ஏவல் விடை. அடுத்தது எண்பதாவது கேள்வி, ஊமைகளால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். அதாவது ஒரு ஊமை கொடுத்துருக்காங்க, அந்த ஊமையால் என்ன பொருளை சொல்ல வர்றாங்க அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். என்ன ஊமை? குன்றேறி யானை போர் கண்டற்றால் என்னும் திருக்குறள் கூறும் ஊமை பொருள் என்ன? குன்றேறி யானை போர் கண்டற்றால் அப்படின்னு ஒரு திருக்குறள் இருக்குது. இதில் மீனிங் என்னன்னு கேட்குறாங்க. இதுக்கு என்ன மீனிங்னா, தன் கையில் பொருளை வைத்து கொண்டு தான் ஒரு செயலை செய்ய வேண்டும். சும்மா கடன் வாங்கி போட்டு எதையும் பண்ணக்கூடாது. அதை இங்கே மறைமுகமாக சொல்கிறாங்க போல இருக்குது. அடுத்து எண்பத்தி ஓராவது கேள்வி பாருங்கள். ஊமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். இங்கேயும் நம்ம கண்டுபிடிக்கணும். என்ன கொடுத்துருக்காங்க? நடுவூருள் நச்சு மரம் பழுத்தற்று. இது ஒரு திருக்குறள். இந்த திருக்குறளில் கூறக்கூடிய ஊமை பொருள் என்ன இது கேட்குறாங்க. நடுவூருள் நச்சு மரம். நச்சு மரம்னா விஷமுள்ள ஒரு பழங்களை பழுக்கும் மரம். அந்த மரம் பழுப்பது அற்று. அதாவது ஊரின் நடுவில் நச்சு மரம் பழுத்து காணப்படுவது போல. அதாவது ஊருக்கு நடுவில் ஒரு பெரிய மரம் இருக்குது, அந்த மரத்தில் ஏகப்பட்ட பழங்கள் இருக்குது. ஆனால் எல்லாமே விஷக்காய். யாராவது சாப்பிடுவாங்களா? யாரும் சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு புரோஜனம் இல்லை. அதுதான் இங்கே சொல்ல வராங்க. அடுத்து எண்பத்தி ரெண்டாவது கேள்வி, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல ஊமை கூறும் பொருளை கண்டறிக. இந்த ஊமையில் என்ன பொருள் சொல்ல வர்றாங்கன்னு கண்டுபிடிக்கணும். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல நம்ம பொறுத்து கொள்ள வேண்டும். அடுத்து எண்பத்தி மூன்றாவது கேள்வி, வாக்கிய அமைப்பினை கண்டறிக. வாக்கிய அமைப்பை நம்ம கண்டுபிடிக்கணும். கவிதா பாடம் படித்தால், இது பார்த்திங்கன்னா தன்வினை. அப்படியே ஒரு படிச்சிருக்காங்க, அதை அப்படியே சொல்கிறாங்க நம்மக்கிட்ட. இது தன்வினை. அடுத்து எண்பத்தி நாலாவது கேள்வி, விடைக்கேற்ற வினா அமைக்க. அதாவது அவங்களே விடையை கொடுத்துட்டாங்க, நாம் அதுக்கு தகுந்த மாதிரி வினாவை செட் பண்ணணும். ஆறு அறிவுடைய மனிதர்களை உயர்த்திணை என்பர். ஓகே, இதுக்கான வினா என்னப்பா? யாரை உயர்த்திணை என்பர்? இது வந்து கரெக்டாக வருது. எது உயர்த்திணை எனப்படும்? இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. உயர்த்திணையின் மறுபெயர் என்ன? இது பொருந்தாது. உயர்த்திணையின் வகைகள் யாவை? இது பொருந்தாது. அப்போ யாரை உயர்த்திணை என்பர் அப்படிங்கிறது தான் கரெக்டு. அடுத்து எண்பத்தி ஐந்தாவது கேள்வி, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அகர வரிசைப்படி சொற்கள் அமைக்கிறதுல நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்த்துக்கணும். ஏன்னா இது வரைக்கும் நம்ம ஒரு மூணு கேள்வியாட்டம் பார்த்துட்டோம். சரிங்களா? சரி, ஓகே, கொஸ்டின் பாருங்கள். அந்நியர், அரிது, இரவலர், ஈதல். இதாங்க வந்து கரெக்டு. ஏன்னா ஆவல வருது, அடுத்து ஆவல வருது, அடுத்து ஈ வருது, அடுத்து ஈ வருது. சரிங்களா? ஒரே ஆர்டரில் தான் போயிட்டுருக்கு.
ஒரு விதி என்னென்னா, முதல்ல வர்ற சொல் ஒரே எழுத்தில் ஆரம்பிக்குதுன்னா, இங்கே பாருங்கள், இதுவும் ஆவலும் இருக்குது, இதுவும் ஆவலும் இருக்குது. அப்படி ஆரம்பிக்குதுன்னா அடுத்து வரக்கூடிய சொல் வந்து நம்ம உயிர் எழுத்துக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும், அப்புறம் மெய் எழுத்து, அப்புறம் தான் உயிர்மெய் எழுத்துக்கு போகணும். இங்கே பார்த்தீங்கன்னா புள்ளி வச்ச மெய் எழுத்து கொடுத்துருக்காங்க, அதுக்கு அடுத்து தான் உயிர்மெய் எழுத்து வருது. சரிங்களா? இது நல்லா பார்த்துக்கோங்க. இந்த ரூல்ஸ் எல்லாம் கற்றுக்கோங்க, கண்டிப்பாக எக்ஸாமில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து எண்பத்தாறாவது கேள்வி, இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். அதாவது எதுக்குப்பா இரு வினை தான் தேவையில்ல, பொருள் வேறுபாடு அறிதல் என்னது? பணிந்து பணித்து. ஓகே, பணிந்துன்னா அடங்கி போகிறது, பணித்துன்னா கட்டளை இடுறது. அடுத்து எண்பத்தி ஏழாவது கேள்வி, அகர வரிசையில் எழுதுக. இதையும் நம்ம கரெக்டாக அகர வரிசையில் அமைக்கணும். இங்கே பாருங்கள், தேனி, அடுத்து தையல், அடுத்தது பூனை, அடுத்து மான். இதை வந்து எப்படி அமைச்சிருக்காங்கன்னா உயிர்மெய் வரிசையில் ஒரே ஆர்டராக பார்த்து அமைச்சிருக்காங்க. அடுத்து எண்பத்தி எட்டாவது கேள்வி, கீழ்காணும் பெயர் சொற்களை அகர வரிசையில் எழுதுக. எத்தனை கேள்விதான்ப்பா கேட்பீங்க? சரி பாருங்கள், இங்கே வந்து சரியானது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியர். அதாவது ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், உயிரெழுத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், அப்புறம் மெய்யெழுத்து, அப்புறம் உயிர்மெய் எழுத்து. அப்போ ஆசிரியருங்கிற ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும் இருக்கிறதுனால மற்றதை நம்ம பார்க்கவே தேவையில்லை. ஏன்னா இது வந்து தான் உயிரெழுத்து, மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உயிர்மெய் எழுத்து. அப்போ இதுதான் ஆன்சர். அடுத்து எண்பத்தொம்போதாவது கேள்வி, நட இப்படி கொடுத்துட்டு வேர் சொல்லை வினைமுற்றாக தேர்ந்தெடு. வேர் சொல்லை நம்ம வினைமுற்றாக மாற்றணும். நட இது வந்து வினைமுற்றுங்கிறது நடந்தான், நடந்தான் வினை முடிஞ்சு போச்சு. அடுத்து தொண்ணூறாவது கேள்வி, வேர் சொல்லின் வினையாளினையும் பெயர் காண்க. வினையாளினையும் பெயரை கண்டுபிடிக்கணும். பொறு பொறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு வேர் சொல். இதுலேருந்து நம்ம என்ன பண்ணணும், வினையாளினையும் பெயரை கண்டுபிடிக்கணும். பொறுத்தார் அப்படிங்கிறது கரெக்டு. அடுத்து தொண்ணூற்றி ஓராவது கேள்வி, வேர் சொல்லின் தொழில் பெயர் காண்க. அதாவது இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, கொடு என்கிற ஒரு வேர்ச்சொல் கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து தொழில் பெயரை கண்டுபிடிக்கணும். கொடுத்தல் அப்படிங்கிறது கரெக்டு. அடுத்து தொண்ணூற்றி ரெண்டாவது கேள்வி, சாந்தம் என்பதன் எதிர்ச்சொல் என்ன? சாந்தம் அப்படின்னா அமைதியை குறிக்கும், ஆனால் எதிர்ச்சொல் வந்து கோபம். அடுத்து தொண்ணூற்றி மூன்றாவது கேள்வி, பீடு எனும் சொல்லின் எதிர்ச்சொல் தருக. பீடு, பீடுனா சிறப்புன்னு அர்த்தம்ப்பா. ஆனால் இங்கே என்ன கேட்டிருக்காங்க, எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. அப்போ இழிவு. அடுத்து தொண்ணூற்றி நாலாவது கேள்வி, மூச்சடக்கி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? மூச்சடக்கி இந்த சொல்லை பிரித்து எழுதுனா என்ன கிடைக்கும்? மூச்சு கூட்டல் அடக்கி. அடுத்து தொண்ணூற்றி ஐந்தாவது கேள்வி, செம்பயிர் பிரித்து எழுதுக. செம்பயிர் பிரித்து எழுதுகன்னா செம்மை கூட்டல் பயிர், இதுதான் வரும். அடுத்து தொண்ணூற்றி ஆறாவது கேள்வி, சொல்லை பிரித்து எழுதுக. சரி, பிரித்து எழுதுகன்னு கொடுத்துட்டு இதையவே வந்து பிரித்து எழுதணுமா? பாருங்களேன், பிரித்து கூட்டல் எழுதுக, இதுதான் ஆன்சர். அடுத்து தொண்ணூற்றி ஏழாவது கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. இதுக்கான தமிழ் சொல் வந்து கைவினை பொருட்கள். அடுத்து தொண்ணூற்றி எட்டாவது கேள்வி, கலைச்சொல் அறிக. வாட்ஸ்அப் இதை கொடுத்துட்டு கலைச்சொல் என்னன்னு கேட்குறாங்க. அதாவது தமிழில் சொல்லணும். இதுக்கு புலனம் அப்படிங்கிறது கரெக்டு. இதை அடுத்த தேர்வுலையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து தொண்ணூற்றி ஒன்பதாவது கேள்வி, சந்திப்பிழையற்ற தொடரை கண்டறிக. சந்திப்பிழைனா இந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி புள்ளி வச்சு வரும் இல்லைங்களா, அந்த எழுத்து கரெக்டாக வர மாதிரி அமைக்கணும். இங்கே கரெக்டான சென்டென்ஸ் அப்படின்னா பாலை குடித்து விட்டு பள்ளிக்கு புறப்பட்டான், இதான் வந்து கரெக்டு. அடுத்து நூறாவது கேள்வி, மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. மரபு பிழையை கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, இதை நீக்கி எழுதணும். அப்போ சரியான விடைன்னு பார்த்தீங்கன்னா மரத்தில் குயில் கூவிக்கொண்டிருந்தது. குயில் வந்து கூவும், குயில் வந்து கத்தாது, குயில் வந்து அலறாது, குயில் வந்து கரையாது, காகம்தான் கரையும். ஸோ பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வீடியோவில் நம்ம ஒரு முப்பத்தைந்து கேள்வியாட்டம் பார்த்துட்டோம். இன்னும் நிறைய இருக்குது, சரிங்களா. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஜிகே பகுதியை கொடுத்துருக்காங்க. இதை நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம், சரிங்களா. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூணு வீடியோ போட்டிருக்கோம். இனி தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் வரப்போகுது. எல்லா வீடியோவையும் பார்த்து எக்ஸாமுக்கு பயன்படுத்திக்கோங்க.